Happy new year, happy new year, happy new year. என்ன இப்படி பட்டாசுலாம் அடிக்கிறாங்க? அதுக்கு இப்படி அடிப்பாங்களா?
அடிக்க வேண்டியதுதான்.
கசப்பணமாவா? எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். ஜோதி நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணியிருக்காரு ஒரு அண்ணா. ம், அப்படியா? நான் அழகா இருக்கேனா? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாப்பி நியூ இயர் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு happy new year, happy new year, happy new year. Look like you are so cute. Happy new இயர்மா. இல்ல, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க சொல்லுவோம், அதுல கரெக்டான டைம் பார்த்துட்டே இருப்பேன். ஹாப்பி நியூ இயர்மா, happy new year. Look like you are so cute. Thank you. Happy new year. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க, கொண்டாடுங்க, சரிங்களா? என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த வருஷத்துல இருந்து நல்ல பிள்ளையா நல்ல அழகழகான வீடியோவா கொண்டு வந்து விளப்படுவேன். Happy new year. என்னப்பா யாருமே காணோம்? எல்லாரும் ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுகின்ற பன்னெண்டு மணிக்குல யாருங்க லைவ்ல இருப்பாங்க அப்படி தானே கேக்குறீங்க? ஆமா தானே? Happy new year, happy new year. இருப்பா, FACEBOOKல பாருங்க. நான் FACEBOOKல தான் லைவ் போடலான்னு இருக்கேன் இப்போ. ஐயோ, FACEBOOKலயும் லைவ் போட்டுடலாமா?
ஏன்னா லைவ் போடுறதே போடுறேன், FACEBOOKலயும் சேர்த்து லைவ் போட்டா எல்லாரும் பார்ப்பாங்களா? அதுக்காக தான். ஐயோ ஐயோ, சாரி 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 சாரி. வந்துட்டேன் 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 வந்துட்டேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னடா எந்த நேரத்துல வர மாட்டேங்குது? இந்த ஒரே நிமிஷம். ஹாப்பி நியூ இயர். இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கே. ம், இப்ப எப்படி வைக்கணும்னா, ஐயோ அந்த செல்லிங்க வைக்கிறது இல்லையே. பேசாம இதை ஆஃப் பண்ணிட்டாங்க போயிடலாமா? எங்க பாருங்க, இது வந்து FACEBOOKல போறேன். நான் FACEBOOKல லைவ் போறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye. இந்த செல்லு எங்க வைக்கலாம்? எங்க தான் வைக்கிறது தெரியலையே. மொபைல் ஃபோன், ஐயோ ஐயோ. லைவ் போடலாம்னு சொல்லிட்டு வந்தா இது வந்து YOUTUBE சேனல்ல தான் லைவ் போட்டிருக்கேன். FACEBOOKலேயே லைவ் அப்டேட் பண்ணா. ஆனால் எப்படி பண்றது என்னன்றது ரெண்டு செல்லு தான் இருக்கு. ஆனால் அதில் போடலாம், அதுல கிளியரன்ஸ் இல்லை, அதனால தான் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, பை பாய். அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கு happy new year, happy new year சொல்லிட்டு இப்போ நாங்கள் எல்லாம் வர சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்க. புதுசாக என்னோட சேனல் பார்க்குறவங்க அத்தனை பேருமே லைவ்க்குள்ள வாங்க, நம்ம பேசலாம். ஓகே, கொண்டாட்டம். நான் உங்கள் ஜோதி. ஓகே ஓகே, நான் அதுக்கு போகிறேன். பாய்.